Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நெகேமியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 31வது வசனம். அவனுக்கு பின்னாக தட்டானின் குமாரன் மல்கியா மிப்காத் என்னும் வாசலுக்கு எதிரே நதினிமீரும் மளிகைக்காரரும் குடியிருக்கிற ஸ்தலம் முதல் கோடியின் மேல் மட்டாகவும் இருக்கிறதை பழுது பார்த்தான் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை பார்க்கிறோம். இங்கே கடைசியாக 10வது சொல்லப்பட்ட வாசல் மிப்காத் வாசல், மிப்காத் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதை நிதினேமியரும் மளிகைக்காரரும் கட்டினார்கள். அதை கட்டி அது தேவன் ராஜ்யத்தை கடைசியாக 10வது வாசலாக கட்டி முடித்தார்கள். நெகேமியா அலங்கம் முழுவதுமாக கட்டி முடிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையில் பார்க்கிறோம். இந்த மிப்காத் என்ற வாசலுக்கு ஆவிக்குரிய அர்த்தமாக நியாயத்தீர்ப்பை காட்டும் வாசல் என்று சொல்ல முடியும். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் வசனம் 9 முதல் 15 வரைக்கும் வாசித்து நான் பார்க்கிற பொழுது அதில் நியாயத்தீர்ப்பை காட்டுகிற காரியத்தை பார்க்கிறோம். நியாயத்தீர்ப்பு எப்படியாக இருக்கிறது, நியாயத்தீர்ப்பு எப்படி வரும், நியாயத்தீர்ப்பு ஒவ்வொரு மனுஷனுக்குரியது. எந்த மனுஷனும் நியாயத்தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ள முடியாது. எந்த மனுஷனும் நியாயத்தீர்ப்புக்கு உட்பட்டவன் தான் என்று சொல்லி இந்த வார்த்தைகள் நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே வசனம் 1 கொரிந்தியர் 3:13 வாசிக்கிறோம். அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும், நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பூமியில் வாழுகிற எல்லா தெய்வ பிள்ளைகளும் ஏதாவது ஒரு கட்டத்துக்குள்ளே வந்து தான் சேர வேண்டும். ஒரு கட்டத்தில் வந்து அக்கினியினால் சுட்டரிக்கப்பட வேண்டும். எந்த வேலைப்பாடாக இருந்தாலும் எந்த அஸ்திபாரமாக இருந்தாலும் கடைசியாக அக்கினியினால் வந்து அது சுட்டரிக்கப்பட வேண்டும். அவனோட வேலைப்பாடு அப்பொழுது வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். நாள், ஒரு நாள் வரும், அது நியாய தீர்ப்பின் நாள். ஒரு நாள் வரும், அது நியாய தீர்ப்புக்கென்று கொடுக்கப்பட்ட நாள். அந்த நாளிலே நியாய தீர்ப்பு நாளிலே அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். இல்லை மறைவாக செய்யலாம், அல்லது எல்லாம் தெரிகிற மாதிரி செய்யலாம். அநேகருக்கு உணவை கொடுக்கலாம், அது இப்போ நம்ம மறைவாக செய்யலாம், நாளைக்கு அது வெளியாகும். ஒருவேளை பலர் நம்ம ஸ்கூல் படிக்க வைக்க, காலேஜ் படிக்க பணத்தை கொடுத்து நான் ஹெல்ப் பண்ணுறீங்களா, அது இன்றைக்கு மறைவாக இருக்கலாம், நாளைக்கு அது வெளியரங்கமாக இருக்கும். ஆகவே ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு வேலைப்பாடு செய்து கொண்டிருக்கிறான், ஒவ்வொரு ஊழியத்தை செய்கிறான். அது மறைவாக செய்தாலும் அது வெளியரங்கமாக செய்தாலும் ஒரு நாள் வெளியே வரும் என்று சொல்லப்படுகிறது. தேவனுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. எங்கே எதை செய்தாலும் தேவன் அதை வெளியில் கொண்டு வருவார். நாளானது அதை விளங்க பண்ணும். வேலைப்பாடு வெளியாகும், நாள் அதை விளங்க பண்ணும். அந்த நாள் நியாயத்தீர்ப்பு நாள். அந்த நாள் நியாயத்தீர்ப்புக்காக தேவன் வைத்திருக்கப்பட்டிருக்கிற நாள். எந்த மனுஷனும் தப்பித்து கொள்ள முடியாது, எந்த மனுஷனும் ஓடி ஒளிய முடியாது. இருட்டில் செஞ்சாலும் பகலில் செஞ்சாலும் யாருக்கும் தெரியாமல் செஞ்சாலும் தெரிஞ்சு செஞ்சாலும் ஒவ்வொரு மனுஷனும் அந்த இடத்துல வந்து நின்று தான் ஆக வேணும். ஏனெனில் அது அக்கினினாலே வெளிப்படுத்தப்படும். அவன் அவனுடைய வேலைப்பாடு எந்த தன்மை உள்ளது என்று அக்கினியானது பரிசோதிக்கும். அப்போ அக்கினியில் போடப்படுகிற பொன் வெள்ளி விலையேற பெற்றவையெல்லாம் போடுகிற பொழுது அதில் உள்ள அழுக்கெல்லாம் சுட்டெரிக்கப்படுகிறது போல அந்த நாளிலே ஒவ்வொரு மனுஷனுடைய வேலைப்பாடும் வெளியரங்கமாகும். தேவனுக்காக உண்மையாக நியாயமாக செய்தவனெல்லாம் நிற்பார்கள். மற்றவங்களெல்லாம் மற்றவங்களுடைய காரியங்கள்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். நியாயத்தீர்ப்பிலே இந்த பூமியில் தன் பெருமைக்காக, தன்னுடைய இஷ்டத்துக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக செய்த எல்லா காரியங்களும் அன்றைக்கு வெளியரங்கமாகும். அது ஒன்றுமில்லாமல் அது அபத்தமாகி போடும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த அக்னியானது பரிசோதிக்கும். அக்னிக்கு எதெல்லாம் நிற்கலையோ அதெல்லாம் சுட்டெரிக்கப்படும். அக்னியில் நிற்பது தான் நிலைத்து நிற்கும். அக்னியில் நிற்பது தான் கடைசி வரைக்கும் நின்று அந்த நியாயத்தீர்ப்பிலே தன்னை யார் என்று காக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதன் மேலே ஒருவன் கட்டியது நிலைத்தால் அவனது கூலியை பெறுவான். கட்டினது நிலைக்கணும். தேவனுக்காக இந்த பூமியில் எதை செய்தார்களோ தேவனுக்காக செய்தால் அது நிலைக்கும். இல்லை என்று சொன்னால் அது நிலைக்காது. ஆகவே தேவனுக்காக, தேவ ராஜ்யத்துக்காக கட்டினது அது அங்கே நிலைக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினிக்கு தப்பினது போல இருக்கும். அதுவும் ஆகவே அந்த அக்கினிக்கு தப்பிப்பது போல உள்ளது எது அப்படின்னா தேவனுக்காக அவன் நிலையாக கட்டினது. தேவனுக்காக அவன் கட்டினது எதுவுமே அக்கினிக்கு தப்பிக்கும், மற்றெல்லாம் அக்கினியால் சுற்றரிக்கப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நியாயத்தீர்ப்பு என்பது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நியாயத்தீர்ப்புக்கு யாருமே தப்பித்து கொள்ள முடியாது. நாமும் நியாயத்தீர்ப்புக்கு நேராக போய் கொண்டிருக்கோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக நாம் தேவனுக்காக எதை செய்தாலும் தேவனுக்காக செய்யுங்கள், எதை செய்தாலும் தேவனுக்கென்று. ஆகத்தான் பவுல் சொல்கிறார், மனுஷனுக்காக செய்யாமல் தேவனுக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்கிறார். ஆகவே தேவனுக்காக நாம் காரியங்களை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வாதி. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். நாளை கேட்ட வார்த்தைகள் நன்றி ஆண்டவரே, தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. நியாயத்தீர்ப்பு ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை மனதில் வைத்து எங்கள் ஊழியங்களையும் வேலைகளையும் செய்ய உதவி செய்யும். உங்களுடைய கருத்து தாழ்த்தும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded. Praise.